மூணாறில் சுற்றுலா பயணிகளை தாக்கிய வழக்கில் ஒரு நபரை மூணார் காவலர்கள் கைது செய்தனர். மூணாறில் டாக்ஸி ஓட்டுநரான தீபக் ராஜன் என்பவர்தான் கைது செய்யப்பட்டுள்ளது. எர்ணாகுளம் மாவட்டம் திருக்காக்கரை பகுதியைச் சேர்ந்த ஆதில் முகமது, மனைவி செஜிமோல், மகன் சுபின் ஆகியோர் அக்டோபர் 6ஆம் தேதி மூணாறுக்கு காரில் சுற்றுலா வந்துள்ளனர். அவர்களை கைடு ஒருவர் அறை உள்ளதாக கூறி காலனி பகுதிக்கு அழைத்து சென்றுள்ளார். ஆனால் அங்கு ஹோட்டல் அறை சரியில்லை என்று இவர்கள் நிராகரித்துள்ளனர். அங்கிருந்து திரும்பி வரும் வழியில் வாகனம் நிறுத்தியது தொடர்பாக சுற்றுலா பயணிகளிடம் சிலர் வாக்குவாதம் செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து பழைய மூணார் சிஎஸ்ஐ தேவாலயம் அருகே சாலையோர கடையில் இரவு உணவு சாப்பிட்ட பயணிகளை இரண்டு காரில் வந்தவர்கள் தாக்கியுள்ளனர். அதில் பலத்த காயமடைந்த மூன்று பேரையும் டாடா மருத்துவமனையில் அனுமதித்தனர். சம்பவத்தில் நல்லதண்ணி எஸ்டேட் சாலையில் வசிக்கக்கூடிய டாக்ஸி டிரைவரும் சுற்றுலா கைடுமான தீபக் ராஜுக்கு தொடர்புள்ளதாக தெரிய வந்துள்ளது. மூணார் காவலர்கள் தீபக் ராஜன் மீது வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து 2 நாட்களுக்கு முன்பு காரை பறிமுதல் செய்தனர். இந்த நிலையில் விசாரணை தொடர்ந்து வந்த நிலையில் தீபக் ராஜனை கடந்த தினம் காவலர்கள் கைது செய்தனர். News bureau, Munnar.